வணக்கம். இன்று பூராவுமே முன்னுரை மட்டுமே சொல்லலாம். அவ்வளவு செய்திகள் இன்னா செய்யாமையில் இருக்கின்றன. மாசில்லா மனத்தோடு செய்கின்ற எச்செயலும் இல்லறத்தில் உள்ளவராயினும் துறவரத்தில் உள்ளவராயினும் அது இன்னா செய்யாமையே என்பது கருத்து. இன்னா செய்யாமை என்பது ஒரு மானறம். மானறம் என்றால் என்ன என்பதை மூன்றாவது குறள் வருகிற போது விளக்குவோம். மகாத்மா காந்தியினுடைய வாழ்க்கை வரலாறுகளிலிருந்து பல செய்திகளை சென்ற முறை நாம் சிந்தித்தோம். அதிலே டயர் என்கிற கூடிய நாள் இந்தியர் பலர் கொல்லப்பட்டனர் என்பது ஆங்கில அரசினுடைய கணக்குப்படி 379. அதன் பிறகு 1917 சம்பரான் உழவர்களுக்காக போராடினார். அதிலே ஏற்பட்ட இழப்புகள் அதிகம். அதன் பிறகு ரவுலட் சட்டம் என்ற கடுமையான சட்டத்தை எதிர்க்க பைசாகி என்கிற பண்டிகையின் போது எதிர்க்க தலைப்பட்டனர். அப்போது நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது காந்தி நீங்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று சொன்னார். அப்போது 1920. இது வெள்ளையனே வெளியேறு இயக்கமாக மிளிர்ந்தது 1942. இந்த வெளியேற்றுவதற்காக அவர் மேற்கொண்டது இயக்கமாக மிளிருவதற்கு 22 ஆண்டுகள் பிடித்தன. அதற்கிடையிலே பல்வேறு போராட்டங்கள் நிகழ்ந்தன என்றாலும் நீங்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லுகிற ஒரு சூழல் வருவதற்கு 22 ஆண்டுகள் இந்த அகிம்சை போராட்டத்தை அவர் நடத்தினார். 1922 ஒத்துழையாமை இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை அவர் கொண்டு வந்தார். அந்த ஒத்துழையாமை இயக்கத்திலே மிகவும் துன்புறுத்தினார்கள் ஆங்கில அதிகாரிகளும் அவர்களால் நியமிக்கப்பட்ட காவலர்களும். ஒரு காலகட்டத்தில் இந்திய போராளிகளினுடைய நிலைமை அதிகமாக இருந்ததை பார்த்தவர்கள் இங்கிருந்தால் தொலைத்து விடுவார்கள் என்று அங்கிருந்த 11 காவலர்களும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள சௌரி சௌரா என்கிற இடத்தில் உள்ள காவல் நிலையத்தில் புகுந்து உள்ளே தாழிட்டுக் கொண்டார்கள் என்கிற செய்தியை நேற்று பார்த்தோம்.
வெகுண்டெழுந்த அந்த மக்கள் கதவை தட்டி பார்த்தார்கள், வெளியே வரவில்லை. அதற்கு அவர்களுக்கு இருந்த கோபத்தினால் தீ வைத்து அந்த 11 காவலர்களையும் சாகடித்து விட்டார்கள். கருகி வெந்து செத்து போனார்கள். உடனே மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவர்களுக்கு இந்த செய்தி எட்டியது. அப்பொழுது அவர் பட்ட வேதனை கொஞ்சமில்லை. இதற்கு பேர்தான் இன்னா செய்யாமை. அவன் நமக்கு எதிரியே தவிர பகைவன் அல்லன், பகையை அவன் மீது திணிக்கக்கூடாது என்று சொல்லி நான் என்னுடைய மக்களுக்கு இந்த ஒத்துழையாமை இயக்கத்திற்கு முன்னாலேயே ஒத்துழையாமை இயக்கம் என்றால் என்ன என்பதை அவர்கள் மனம் புரிந்து கொள்ளுகிற மாதிரி சொல்லித்தரவில்லை என்று வருத்தப்பட்டார். அதன் பிறகு அவர் ஒத்துழையாமை இயக்கத்தை திரும்ப பெற்றார். ஏனென்றால் இந்த மக்களுக்கு அவர்கள் அடித்தாலும் உதைத்தாலும் வாங்கி கொண்டு திரும்ப நாம் அதை செய்யக்கூடாது என்பதை போதித்ததற்கு பிறகுதான் இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை கொண்டு வந்திருக்க வேண்டும் என்று அவர் நினைத்தார் என்கிற செய்தியெல்லாம் நேற்று பார்த்தோம். டால்ஸ்டாய் என்று ஒரு பெருமகனார் ஒரு நூல் எழுதினார், போரும் அமைதியும் என்று. அதை படித்தார் காந்தி. அதை படித்துவிட்டு அவர் எழுதினார், நீங்கள் தான் என்னுடைய வழிகாட்டி. தங்களுடைய போரும் அமைதியும் என்கிற நூலை படித்தேன். நான் இதை வாழ்க்கையிலே கடைபிடித்து வருகிறேன் என்பதால் இது என்னுடைய மனதை தொட்டது என்பதால் நீங்கள் வழிகாட்டி என்று எழுதினார். அவர் எழுதினார், இந்த அகிம்சையை எனக்கு போதித்தவர் திருவள்ளுவர். உங்களுடைய நாட்டிலே தென்கோடியில் தமிழ் மொழி பேசப்படுகிறது. அந்த தமிழிலே ஒரு மகான் தோன்றியிருக்கிறார். நான் அந்த நூலை பிரெஞ்சு மொழியில் படித்தேன், பிரெஞ்சு மொழிபெயர்ப்பு. இப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள், ஒரு மனிதன் பல மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவன் உருசிய நாட்டை சேர்ந்தவன். அவன் படித்தது பிரெஞ்சு மொழி. பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குறளில் இருந்து அவர் எடுத்துக்கொண்டதனாலேதான் இது உலகம் முழுதும் இன்றைய தேதியில் 60 மொழிகளிலே திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை 60 மொழிகளிலே சீலாதேவி கரும்பாயூரணி கால் பண்றாங்க. அது யாருக்கையாவது அந்த எண் இருந்தா அவங்களுக்கு சொல்லுங்க, இந்த மாதிரி நேரத்துல இடையூறு பண்ண வேண்டாம் என்று. இப்ப வந்து அவங்க கால் பண்றாங்க. சீலாதேவி ஒருவேளை இந்த தொடர்பை விட்டு விட்டார்கள் என்று கருதுகிறேன், அதுக்காக செய்யக்கூடும்.
ஐயா, நீங்க வகுப்பு தொடர்ந்து எடுக்கலாங்க ஐயா.
இந்த இடையில அது இடையூறாக இருக்கிறது அவர்கள் இன்கமிங் பண்றது. டால்ஸ்டாய் போரும் அமைதியும் என்கிற நூலை படித்துவிட்டு என்னுடைய வழிகாட்டி என்று கூறினார் என்பதை பார்த்தோம். அதிலே அவர் குறிப்பிட்டது இன்னாசெய்யாமை அதிகாரத்தில் முதல் 5 குறள்களும் 9வது குறள்களும் ஆக மொத்தம் 6 குறள்களை வைத்துத்தான் இந்த போரும் அமைதியும் என்கிற நூலை நான் வடித்தேன் என்று காந்தியடிகளுக்கு சொல்லுகிறார். அதை இந்த சூழலிலே இன்னாசெய்யாமைதான் மிக சிறந்தது என்பதை திருவள்ளுவர் எனக்கு போதித்தார் என்பதை மகாத்மா காந்தியடிகளுக்கு கூறினார். நான் பல்வேறு மொழிகளை கற்க வேண்டும், நம்முடைய மொழியிலே நாம் அழுத்தமாக இருந்தால்தான், இன்னும் சொல்ல போனால் அவரவர்கள் அவரவர்களுடைய தாய்மொழியிலே அவர்களுடைய தாய்மொழியை உயர்வாக கருத வேண்டும். அவரவர்களும் அவர்களுடைய தாய்மொழியை விட்டுவிடக்கூடாது என்பது மகாத்மா காந்தியினுடைய கொள்கையும் கூட. அப்படி இருந்தாலும் கூட நம்முடைய மொழியானது எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழி என்பதனாலேயும் பழமையான மொழி என்பதனாலேயும் இந்த மொழியிலேதான் இலக்கியங்களும் இலக்கணங்களும் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே யாக்கப்பட்டும் அவை அழியாமல் காப்பாற்றப்பட்டு வருகின்றன என்பதையும் நாம் மனதிலே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மொழி ஆய்வு பற்றி நாம் தனியாக சொல்ல வேண்டும். நிறைய செய்திகள் இந்த மொழி பல்வேறு மொழிகளில் மொழிகளை படிப்பதால் எவ்வளவு பயன் இருக்கிறது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே இதை ஒன்றை நன்றாக நினைவில் கொள்வோம். டால்ஸ்டாயினுடைய நேர்மையை பாருங்கள். அவர் காந்தியடிகள் உங்களுடைய வழிகாட்டி என்று சொன்னவுடன் தன்னுடைய சட்டையை தூக்கி கொள்ளாமல், காலரை தூக்கி கொள்ளாமல் உண்மையை சொன்னார் பாருங்கள். அதுதான் நேர்மை என்பது.
நான் எங்கிருந்து எடுத்தேன் என்கிற செய்தியை அவர் சொன்னது மிகவும் அற்புதமான செய்தி. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே உங்கள் நாட்டில் முகிழ்த்ததைத்தான் நான் இந்த போரும் அமைதியில் என்கிற நூலில் குறிப்பிட்டிருக்கிறேன் என்ற செய்தி அவர் கூறியிருக்கிறார். அடுத்து சம்பல் பள்ளத்தாக்கிலே இருக்கின்ற கொள்ளையர்களை, வழிப்பறியர்களை ஜெயபிரகாஷ் நாராயணன் எவ்வாறு தன்வழிப்படுத்தினார் அகிம்சை வழியில் என்பதையும் நேற்று வரை பார்த்தோம். இன்று நாம் அவர் சொன்ன செய்திகளை தொடர்ச்சியாக இன்னும் ஒரு சில செய்திகளை கூறிவிட்டு நாம் முதலாவது குறளுக்கு வரலாம். சத்திய சோதனை 494ஆம் பக்கம் 2 செய்திகளை குறிப்பிடுகிறார். ஒன்று, வழக்கறிஞர்களே, நீங்கள் சட்டத்தின்படி நடங்கள். சட்டத்தின் இடுக்குகளின்படி நடந்தீர்களே ஆனால் அது மக்கள் மீது வெடிகுண்டு வீசுவதற்கு சமானம் என்று அவர் சொல்கிறார். அவரே ஒரு வழக்கறிஞர். வழக்கறிஞராக இருந்தும் கூட யாரெல்லாம் எப்படியெல்லாம் சட்டத்தின் இடுக்குகளில் நுழைந்து குற்றவாளியை காப்பாற்றி விடுகிறார்கள் என்பதற்காக இந்த இன்னா செய்யாமை என்கிற செய்தியிலே அவர் சொல்கிறார். நீங்கள் சட்டத்தின்படி நடங்கள். சட்டம் நல்லதை செய்வதைத்தான் சொல்லுகிறது. ஆனால் சட்டத்தின் இடுக்குகளில் புகுந்து மக்கள் மீது வெடிகுண்டு வீசாதீர்கள் என்று இன்னா செய்யாமைக்காக அவர் சொன்ன செய்தி. அடுத்து அதே பக்கத்தில் உழவர்களை பற்றி காந்தி கூறுகிறார். இவர் சட்டத்தின் இடுக்குகளில் வழக்கறிஞர்கள் புகுந்ததை எப்படி குறைபட்டுக் கொள்கிறாரோ, இங்கே உழவர்களை பற்றி சொல்லுகிற போது அவர்களை நான் கரம் கூப்பி வணங்க வேண்டும். மழை பெய்தாலும் மழை பெய்யாவிட்டாலும் அவர்கள் தங்களுடைய கடமையை, ஒரு நாள் மழை பொழியும், நமக்கு நாம் விதைத்த விதைகள் வளர்ந்து வரும் என்கிற செய்திகளை எல்லாம் அவர் அந்த பகுதியிலே குறிப்பிட்டு அவர்களை நான் நேராக தரிசித்தேன் என்று சொல்லுகிறார். அதற்கு பிறகு ஒரு நாள் மதுரை வருகிறார். மதுரையிலே இருக்கின்ற உழவர்கள் வேட்டியை கோவணமாக கட்டிக்கொண்டு பணி செய்வதையும் அவர்களுடைய நிலைமையை பார்த்த பிறகுதான் அவர் தன்னுடைய கோலத்தை மாற்றிக்கொண்டார் என்பதும் வரலாறு. அதற்கு அடுத்து 504ஆம் பக்கம், ஒரு 10 பக்கம் தாண்டி வாருங்கள், அங்கே சொல்கிறார், ஆசிரியர்களே, நீங்கள் பெரும் புலவராக, புலமை உடையவர்களாக, இலக்கியவாதிகளாக இருப்பதை பற்றி இரண்டாவதாக வைத்துக் கொள்ளுங்கள், முதலில் ஒழுக்கமாக இருங்கள் என்று போதிக்கிறார். நீங்கள் ஒழுக்கமாக இல்லை என்றால் இந்த சமுதாயம் கெட்டு அழியும் என்பதை இன்னா செய்யாமையாக அவர் குறிப்பிடுகிறார் 504ஆம் பக்கத்திலே. அதற்கடுத்து ஏழ்மையின் உச்சம் என்னவென்று சொன்னால், அவருடைய துணைவியார் கஸ்தூர்பா காந்தியிடம் மக்கள் சொல்லுகிறார்கள், அம்மா நீங்கள் எப்பொழுதும் ஒரே துணியைத்தான் உடுத்தியிருக்கிறீர்கள், அதுவும் அழுக்காக இருக்கிறதே, நீங்கள் மாற்று துணியை அணியக்கூடாதா என்று சொல்லுகிற போது, அந்த இவரை கட்டிக்கொண்ட பாவத்திற்கு அந்த அம்மா என்ன செய்வாள் பாவம், அவர் இரண்டு உடைகள் தவிர அதிகமான உடை உங்களிடம் இருந்தால் அது திருட்டு என்று சொன்னவர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. இரண்டு உடைகளுக்கு மேல் வைத்திருந்தால் அது திருட்டு என்று சொன்னவர். எத்தனை பேர் வாழ்க்கையில் கடைபிடிக்கிறோம். நம்முடைய போதாமை, மனம் கொள்ளாமை, மால் என்று செல்லுகிறார்கள். கண்டதையெல்லாம் எடுத்துக்கொண்டு இருப்பது இல்லாதது அனைத்தையும் வாரிக்கொண்டு வீட்டிலே கொண்டாந்து குவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழலிலே அந்த அம்மா சொல்லுகிறாள், உங்களுடைய மகாத்மாவிடம், அவருக்கு மகாத்மா இல்லையா, அந்த அம்மா சொல்ற வார்த்தையை பாருங்க, உங்களுடைய மகாத்மாவிடம் சென்று உங்கள் துணைவியார் மனைவியார் ஒரே உடையில் இருக்கிறாரே, ஒரு மாற்றுடை வாங்கி தரக்கூடாதா என்று அவர்களிடம் சொல்லுங்கள். நான் நாள்தோறும் துவைத்து குளித்து நல்ல உடை அணிந்து கொள்வேன், தயவு செய்து சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். எப்படிப்பட்ட தலைவர்கள் நமக்கு இருந்திருக்கிறார்கள் பாருங்கள். ஒரு செய்தி, இந்த ஒத்துழையாமை இயக்கம் பற்றி சொன்னோம் அல்லவா, அந்த காலகட்டத்திலே இங்கே இருந்த தமிழகத்தின் முதல்வராக பின்னாலே இருந்த பெருந்தலைவர் காமராஜ், அவருக்கு அப்பொழுது வயது 19. இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை எல்லா இடங்களிலேயும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு துண்டறிக்கை, அந்த துண்டறிக்கை அவர்தான் விநியோகிக்கிறார் என்பதை அறிந்த ஆங்கில அரசாங்கம் அவரை தேடிக்கொண்டிருக்கிறது. நெருங்கிவிட்டது. ஒரு வீட்டினுடைய கொல்லைப்புறத்தில் வைக்கோல் போருக்குள்ளாக அந்த இடத்தை பிடுங்கி அந்த இருக்கின்ற பெரியவரிடம் சொல்லி தன்னை மூடிவிடும்படி சொல்லுகிறார். இப்படி பல மணி நேரம் அந்த வைக்கோலுக்குள் தன்னை உட்படுத்தி தன்னை காப்பாற்றிக் கொள்கிறார். தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பது அவருடைய நோக்கம் அன்று. இந்த துண்டறிக்கையானது மக்கள் அனைவருக்கும் கொண்டு சேர வேண்டும் என்பதற்காக அதிலே பதுங்கி இருக்கிறார். காவலர்கள் சென்று விட்டார்கள் என்று தெரிந்ததற்கு பிறகு வெளியே வந்து இன்னும் செல்ல வேண்டிய இடங்களிலெல்லாம் அந்த துண்டறிக்கையை கொடுத்துவிட்டு தானே கைதாகிறார். அவருடைய நேர்மையை பாருங்கள். நம்முடைய சுதந்திரம் எப்படிப்பட்டது என்று பாருங்கள். நீங்கள் கொஞ்ச நேரம் வைக்கோலை எடுத்து மேலே வைத்து பாருங்கள், எப்படி அரிக்கும் என்று. எத்தனை மணி நேரம் அந்த வைக்கோல் போருக்குள் அந்த மா மனிதன் அவனுக்கு எவ்வளவு சுதந்திர வேட்கை இருந்திருந்தால் அந்த அளவுக்கு அந்த வைக்கோலுக்குள்ளே போய் அவன் உள்ளே பதுங்கி இருந்தான். பதுங்கி இருந்ததற்கு பிறகு அந்த துண்டறிக்கைகளை பலரிடமும் கொண்டு சேர்த்ததற்கு பிறகு தானே சென்று வலிய கைதாகிறான் என்பதை நினைத்து பாருங்கள். நம்முடைய சுதந்திரம் எப்படிப்பட்டதென்று. நேற்று இன்னா செய்யாமை பகுதியில 4வது குறள் பார்த்தோம். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்று. அதுல செங்கோன்மையில 9, 10வது குறள்களை பார்த்தோம். அதுல குடிபுறம் காத்து ஓம்பி என்கிற குறளையும் கொலையில் கொடியாரை என்கிற குறளையும் கூறி அடுத்த அதிகாரம் கொடுங்கோன்மையில நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும், கொலை மேற்கொண்டாரின் கொடிதே அணி மேற்கொண்டு அல்லவை செய்து ஒழுகுதல் வேந்தனுடைய தொழில் என்பதை, ஒருவன் குற்றம் செய்து விட்டான் என்றால் அதற்கு தனி மனிதன் தானே தண்டனை கொடுக்க இயலாது. ஆனால் அரசோ முறை மன்றமோ அத்தகைய தண்டனை அரச நீதியின்படி அது செயல்படும். ஆனால் தனி மனிதனுக்கு அந்த உரிமை கிடையாது என்பதை சொல்வதாக ஒரு கருத்து. இன்னொன்று, நாமே தண்டிப்பதற்கு எப்படி தண்டிக்க வேண்டுமானால் அதை அவர்களுக்கு திருப்பி உபகாரமாக நன்மை செய்தல், திரும்ப அதே அவர் செய்த குற்றத்தையே பழிக்கு பழி என்று இல்லாமல் அவருக்கு நாம் செய்கிற நன்மையின் மூலமாக அவர் வெட்கி தலைகுனிய வேண்டும் என்பதுதான் அதனுடைய கருத்து. இன்னா செய்தாரை ஒறுத்தல், ஒறுத்தல் என்றால் தண்டித்தல் என்று பொருள். அவர் நாண நன்னயம் செய்துவிடல். எல்லா சீர்களுமே நமக்கு புரியும். இன்னா செய்தாரை அவர் நாண நன்னயம் செய்து விடல் எல்லாமே புரியும். ஆனால் அந்த ஒருத்தல் என்பது அதிகமாக கேள்விப்படாத ஒரு சொல்லாக இருக்கும். அதனால் அந்த ஒருத்தல் என்றால் தண்டித்தல். அவரை அரசு தண்டித்தல், நீதிமன்றம் தண்டித்தல் என்கிற முறை வேறு. ஒரு தனி மனித ஒழுக்கமாக நாம் செய்கின்ற கடமை என்பது அவர்களுக்கு அவர் செய்த தீமையவே நாம் திரும்ப செய்யாமல் அவருக்கு நன்மை செய்கிற போது அவருக்கு ஒரு இவரிடமா நாம் இப்படி தப்பாக நடந்து கொண்டோம் என்ற உள் உணர்வு அவர்களை உறுத்த வேண்டும் என்பதுதான் நாண என்கிற போட்டிருக்கிறார். அவர் நாண நன்னயம் செய்துவிடல், நல்ல செயல்களை அவருக்கு செய்தல் அல்லது உதவுதல் என்பது அதனுடைய கருத்து. இன்னா செய்தாரை ஒறுத்தல், தண்டித்தல், அவர் நாண நன்னயம் செய்துவிடல். அவர் செய்கிற நம்ம நல்ல செயல்னு சொன்னோம்னா அவர் தீமை செய்தார் என்பதற்காக அவருக்கு மனதிலே ஒரு கரு வைத்து கொண்டு நாமும் தீமை செய்யாமல் நாம் அவருக்கு நன்மை செய்துவிட்டால் அவரே நாணுவார் என்பதை இந்த குறள் மூலமாக சொல்கிறார். இன்னா செய்தாரை ஒறுத்தல், அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்பது இந்த குறள். அடுத்து, அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை, அறிவுடையார் எல்லாம் உடையார் என்று அறிவுடைமை 430வது குறள்ல சொல்கிறார். அறிவுடையார் எல்லாம் உடையார். இங்கே அறிவினால் ஆகுவதுண்டோ என்று அறிவை முழுமையாக சொன்ன திருவள்ளுவர் இந்த இடத்துல கேள்வி கேட்கிறார். அறிவினால் ஆகுவது உண்டோ? அப்புறம் பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை, மற்றவர்கள் படுகிற துயரை தான் பட்டால் எப்படி நாம் துன்பப்படுவோமோ அதுபோல் அவர்களுடைய துன்பத்தை தனதாக்கி அதை போக்குவதற்கு என்ன வழி உண்டோ அதை செய்ய வேண்டும் என்பது ஒரு கருத்து. அறிவினான் ஆகுவதுண்டோ பெரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. ஒரு சிறிய எடுத்துக்காட்டு. ஆப்பிரிக்கா கண்டத்துல சூடான் என்று ஒரு நாடு, அதனுடைய தென்பகுதி உள்ள மக்கள், குழந்தைகள் அனைவரும் மிகவும் வறுமையால் வாடி குடிக்க தண்ணீரின்றி அல்லலுறுகின்ற ஒரு நிலைமை. இதை பார்த்த சிலர் ஒரு இடத்தில் தேவையான தண்ணீரையும் உணவையும் கொண்டு வந்து எல்லோருக்கும் கொடுக்கிறார்கள். எலும்பு தோலுமாக உள்ள ஒரு சிறுமி நடக்க முடியாமல் கையை தரையில் ஊன்றி இரண்டு கால்களாலும் அப்படியே நடக்கிறாள். அப்படியே நகர்றா, நடக்கல, நகர்றா. நகர்ந்து நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறாள். அவள் உடம்பில் இருக்கிற கொஞ்சம் சதையையும் தின்பதற்காக மேலே ஒரு பிணந்தின்னி கழுகு சுற்றி கொண்டிருக்கிறது. இதை ஒரு புகைப்பட நிபுணர் பார்க்கிறார். இவளுடைய வறுமை சூழலையும் அந்த வறுமையில் வாடுகிற அந்த சிறுமியையும் ஒரே சட்டத்திற்குள் அடக்கி மிக அழகாக அந்த புகைப்படத்தை அவர் எடுத்து முடிக்கிறார். அவர் அதை எடுத்து விட்டு அவருக்கு மிகவும் வியப்பு, இவ்வளவு அற்புதமாக, இவ்வளவு அருமையாக, இவ்வளவு அழகாக இந்த படம் அமைந்திருக்கிறதே என்று நோபல் பரிசுக்கு அடுத்த நிலையில் புலிட்சர் விருது என்று ஒன்று இருக்கிறது. அந்த விருதுக்கு இதை அனுப்புகிறார். இவர் தேர்வு செய்யப்படுகிறார். அது கோடிக்கணக்கான பணம். இந்த ஒரு நிழல் படத்திற்கு அவருக்கு கிடைக்கிற தொகை கோடிக்கணக்கில். அதற்கு அனுப்புகிறார். அவர்கள் இதை தேர்வு செய்து அவருக்கு விருதும் வழங்குகிறார்கள். இந்த காட்சியானது எல்லா பத்திரிகைகளிலும் வருகிறது. பத்திரிகைக்காரர்களுக்கும் அதிக விலை கொடுத்து அதை விற்று விட்டார் அந்த படத்தை. இனிமேல் இவர் அந்த உரிமையை கொடுத்து விட்டார். இதையெல்லாம் பொதுமக்கள் பார்க்கிறார்கள். இந்த கழுகுக்கும் இந்த புகைப்பட கலைஞனுக்கும் என்ன வித்தியாசம் என்று உலக மக்கள் பேசுகிறார்கள். ஒன்று, அந்த கழுகை ஒரு கல்லெடுத்து அடித்து விரட்டலாம். இன்னொன்று, தன்னிடம் வைத்திருக்கின்ற தண்ணீரை முதலில் அவளுக்கு கொடுக்கலாம். மூன்றாவது, இவனால் தூக்க முடியாத அளவுக்கு அவள் ஒன்றும் எடை கூடுதலான சிறுமி அல்ல, சிறுமி அல்லல் இப்படி சொல்லணும், அல்ல அது பலவி அல்லல் பெண்பால். ஆகையினால இவர் அந்த குழந்தையை தூக்கி கொண்டு போய் அந்த உணவு வழங்குகிற இடத்தில் விடலாம். இந்த மூன்றும் செய்வதனால அவருக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இவர் தன்னை அந்த குழந்தையாக பாவித்து தான் வறுமைப்பட்டால் எப்படி இருப்போம் என்பதை பார்க்க வேண்டும். அதான் இந்த குறளுடைய கருத்து.
பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாவில்லை என்றால் நீ பெற்ற அயோக்கிய அந்த அறிவுக்கு என்னடா சம்பந்தம்? நீ பெற்ற அந்த இவ்வளவு அற்புதமான ஒரு அழகான ஒரு சட்டத்திற்குள் அடக்கி ஒரு புகைப்படத்தை எடுத்திருக்கிறாயே, உனக்கும் அந்த பிணந்தின்னி கழுகுக்கும் என்ன வித்தியாசம் என்று அவனுடைய மனசாட்சி உறுத்துகிறது. நினைத்து நினைத்து பார்க்கிறான். 2 மாதத்தில் அவனுடைய உள்ளம் சொல்லுகிறது, தானே தற்கொலை செய்து கொள்கிறான். இவன் இவ்வளவு பெரிய பரிசை பெற்று என்ன பயன்? பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. எவ்வளவு அழகாக இந்த திருக்குறளை திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே எப்படியெல்லாம் சிந்தித்து எழுதியிருப்பார். இதை படிப்பதற்கு நேரம் இல்லை என்று சொல்கிறார்கள். நேரம் ஒதுக்க முடியாதாம். 1440 மணித்துளிகளிலே இந்த திருக்குறளை ஒரு 10 நிமிடம் ஒதுக்கி படிக்க முடியாதாம். எவ்வளவு ஆழமான கருத்துக்களை எல்லாம் ஒவ்வொரு குறளிலேயும் பெய்து இவ்வளவு சிறப்பாக வழங்கியிருக்கிறார். தங்க தட்டில் தங்க தாம்பாளத்தில் வைத்து இந்தா என்று கொடுத்ததை நம்மால் நுகர முடியவில்லை. இவன் தானாக மாற வேண்டும். அந்த துன்புற்றவர் நோயுற்றவர்க்கு நான் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் என்று அந்த வேதனையை தன்மேல் சார்த்தி பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்தி. கதையை, நிகழ்வை, சரித்திர நிகழ்வை நன்றாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன் மாணவர்களே. அதோடு இந்த குறளையும் நீங்கள் இணைத்து பார்க்க வேண்டும். உங்களுக்கு நினைவில் வர வேண்டியது ஆப்பிரிக்க நாட்டில் உள்ள சூடான். அதனுடைய தென்பகுதி மிகவும் வறுமையில் அந்த மக்கள் வறுமையை நுகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சூடானின் தெற்கு பகுதி. அதை நிழல் படம் எடுத்தவன் பெயர் கெவின் கார்ட்டர். ஜிம்மி கார்ட்டர்ல கெவின் கார்ட்டர். மூன்றாவது கழுகு. இந்த புகைப்பட நிபுணன் இந்த இரண்டையும் இணைத்து வறுமையில் வாடுகிற சிறுமியையும் அந்த பிணந்தின்னி கழுகையும் இணைத்து எடுக்கிற படம் அவனுக்கு கிடைப்பது புலிட்சர் விருது. அந்த விருதினுடைய உயரம் நோபல் பரிசுக்கு அடுத்த நிலையில் வைத்து எண்ணக்கூடிய கோடிக்கணக்கான ரூபாய் பணம் கிடைக்கக்கூடிய விருது. அதை பெற்றான். பெற்று அவனுடைய உள்ளம் உறுத்துகிறது. பிணந்தின்னி கழுகுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் என்று 2 மாதம் அவன் நொந்து நொந்து சாகிறான், தற்கொலை செய்து கொண்டான் என்பதுதான் வரலாறு. இந்த 3 வேலைகளில் ஒன்றை செய்திருந்தால் இவன் புலிட்சர் விருது பெறுவதை விட அந்த மனிதாபிமானம்தான் முக்கியம் என்பதை கூறுவதுதான் இந்த திருக்குறளினுடைய அடிப்படை நோக்கம் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அறிவினான் ஆகுவதுண்டோ, அறிவினான் ஆகுவதுண்டோ, பிரிதின் நோய் தன் நோய் போல் போற்றாக்கடை. அவளுக்கு என்ன நோய்? பசிப்பினி என்கிற நோய். அந்த பசிப்பினியை தீர்ப்பதற்காக இவன் என்ன செய்தான் என்பதுதான் கேள்வி என்பதை நாம் மனதிலே உண்ணி உணர வேண்டும் என்பதுதான் இதனுடைய கருத்து.